ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஃபார்ம் எல்லாருமே நம்ம ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்போம். எஸ்ஐஆர் ஃபார்ம் மூலமாக ஃபில்அப் பண்ணி கொடுக்கப்பட்ட அந்த தகவல்களை வச்சு புதிய வாக்காளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் நம்ம பேர் இருக்கா இல்லை நீக்கப்பட்டு விட்டதா அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் போயிட்டு voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வச்சுருக்கேன். அதுலேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிவிடுங்க. அந்த இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கும். மாற்றுறதுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு செலக்ட் ஆகிடும். ரோல் டைப் வந்து எஸ்ஆர்ஐ அதே தான். அடுத்தது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக் கேட்கும், அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது அந்த அசம்பிளின்னு சொல்லி கேட்குது இல்லையா, அதில் வந்து உங்கள் ஊரோட நேமை வந்து அதை கரெக்டாக பார்த்து அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்ததாக செலக்ட் லாங்குவேஜ் தமிழில் தான் இருக்கும். அடுத்தது கேப்ஸா கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிங்க. அதுக்கு அடுத்ததாக கீழே வந்து ஓட்டு போடுற அந்த ஓட்டு சாவடியோட நேம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும் கரெக்டாக. அதில் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும் கீழே. இதில் உங்களுடைய ஓட்டு போடுற இடம் எது அப்படின்னு சொல்லி அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. அப்படி இல்லைனா சீரியல் நம்பர் இருக்கும், மேலே சர்ச் பாக்ஸு கூட இருக்குது, அதில் டைப் பண்ணியும் பண்ணலாம். சப்போஸ் அதில் சரியாக வரல அப்படிங்கிற பட்சத்துக்கு பாட்டம் சைடுக்கு போனீங்கன்னா நிறைய பேஜ் க்ரியேட் ஆகும். உங்களுடைய ஓட்டுச்சாவடி இல்லையே அப்படின்னு நினச்சிடாதீங்க. கீழே போனீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய பேஜ் இருக்குது. அதில் கிளிக் பண்ணி உங்களுடைய பேஜ் எது, உங்களுடைய ஓட்டு போடுற பிளேஸ் எந்த பேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓட்டு சாவடி எதுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதில் மாதிரி அந்த பாக்ஸில் இந்த டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிவிட்டு டவுன்லோடு செலக்டடு பிடிஎஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஸ்டேட்டர் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய அந்த பேஜ் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சிங்க. ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வந்து டவுன்லோட் ஆகிடுச்சி. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எஸ் டுவெண்ட்டி டூ தமிழ்நாடு அப்படிங்கிற பேரில் ஒரு பேஜ் கிரியேட் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய விவரங்கள் அடங்கிய ஒரு ஒரு பிடிஎஃப் ஃபைலாக அது இருக்கும். சட்டமன்ற தொகுதி எண், பெயர், அவங்களோட வயது அப்படிங்கிற எல்லாரோட டீட்டெயில் இருக்கும். எங்கள் ஓட்டு போடுற இடத்தோட அந்த ஃபோட்டோ, அந்த மேப்பு, நீங்கள் ஓட்டு போடுற அந்த ஓட்டு சாவடியில் ஓட்டு போடுற அத்தனை பேரோட மொத்த டீட்டெயிலும் அதில் இருக்கும். அதில் உங்களுடைய பெயர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. அப்புறம் உங்கள் பேர் மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் யார் யார் பேர் விடுபட்டிருக்கு, யார் யார் பேர் அதில் இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஈஸியான மெத்தடு தான். சப்போஸ் உங்களுடைய பெயர் அதில் இல்லை, நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை மறுபடியும் சேர்க்கறதுக்கான வழிமுறைகளும் அதிலேயே இருக்குது. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி திருப்பி நீங்கள் கொடுக்கறது மூலமாக உங்களோட பெயரை மறுபடியும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது Mr. Tamil click channel. நான் செந்தில். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.